Hello friends, welcome to V Sumi's kitchen. நம்ம இன்றைக்கி evening snack காராபூந்தி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சிம்பிளாகவே செஞ்சிடலாம். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதோட ஒரு குழிக்கரண்டி அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம உப்பு, பெருங்காயம், கொஞ்சமாக சோடா, ஆப்ப சோடா சொல்கிறேன், ஒரு சிட்டிகை அளவு ஆப்ப சோடா, கொஞ்சமாக காரப்பொடி, தனி மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா போட்டு கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் கலந்து எடுத்துக்கிட்டோம். கலந்து எடுத்துக்கிட்டு எண்ணெய் நல்லா கடாயில் காய வச்சு நல்லா காஞ்ச பிறகு ஒரு அந்த பூந்தி கரண்டி வச்சு போட்டோம்னா முத்து முத்து முத்தாக நல்லா காராபூந்தி கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதிலேயே கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டு கா கருவேப்பிலையும் வறுத்து இதோடு சேர்த்து எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக evening snack காராபூந்தி செஞ்சு கொடுத்துடலாம். கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன், ஒரே ஒரு சிட்டிக்கு அளவு. இது எல்லாத்தையும் நல் பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து அந்த கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பதத்தில் எடுத்துகிட்டு எண்ணெயை நல்லா காய வச்சு அதில் நம்ம அந்த பூந்தி கரண்டிலையும் போடலாம், இல்லை சாதாரண ஜல்லி கரண்டி வச்சும் நம்ம போடலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மொத்தமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி மாதிரி எடுத்துக்கலாம். கெட்டியான பதம் இருந்தாலும் முத்து சரியாக விழுகாது. அதனோட பக்குவமாக தண்ணி கலந்து நம்ம பூந்தி போட ஆரம்பிக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்றா கலக்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இதை நீங்கள் பின்பக்கம் ஒரு விரல் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த கரண்டியில் நல்லா மாவு ஒட்டுன மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அது கரண்டிலேயே ஒட்டாது. இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம பூந்தி போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காயணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டிங்கன்னா முத்து முழுசாக கிடைக்காது. இது நீங்கள் ஜல்லி கரண்டி, பூந்தி கரண்டியே விற்கிது, அதை வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நம்ம யூஸ் பண்ணுற சாதாரணமாக யூஸ் பண்ணுற ஜல்லி கரண்டி வச்சும் நம்ம மாவை கொஞ்சமாக விட்டாங்க விட்டிங்கனாலே போதும். எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தால் அதுவே தானாக விழுந்து மேலே எழும்பி வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம்.
நல்லா முத்து முத்தாக விழுந்திருக்கு. நீங்களே பார்த்தா தெரியும். நல்லா முத்து முத்தாக விழுந்திருக்கு. நீங்களே பார்த்தா தெரியும் அது. இப்போ நீங்கள் நல்லா சத்தம் அடங்கின உடனே எடுத்துடலாம். ஒன்று ரெண்டு சேர்ந்துருந்தாலும் நீங்கள் உடச்சி விட்டிங்கன்னா அது தானாக வந்துடும். இதே மாதிரி மொத்த மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா முத்து முத்தாக வந்திருக்குது. எல்லாத்தையும் எடுத்துடலாம். நல்லா கரகரப்பாக இருக்குது. இந்த சமயத்தில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கரண்டிங்கில் விட்டிங்கனாலே அதுவே தானாக வந்து கீழே விழுந்துடும். முத்து முத்தாக விழுந்துடும். சரியான கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா முத்து முத்தாக நல்லா தானாக வந்து விழுந்துடும். இதே மாதிரி மொத்தத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக வறுத்து நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல காராபூந்தி crispy ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.